இப்போ உதாரணத்துக்குமா நம்ம எப்படின்னு பார்க்கணுன்னு கேட்டிங்கனாக்க, இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, அந்த ஓனருடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு பொருந்தின மாதிரி பேர் வைக்கணும், பேர் இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க.
வந்து அது ஈஸியாக இருக்கும்.
பொதுவான நினைப்பு தான் அது. இப்போ ஒருத்தர் அப்பா, என்னுடைய அப்பா நடத்திக்கிட்டு இருந்த தொழில் நிறுவனத்தை நான் டேக் ஓவர் பண்ணுறேன். அப்போ எங்கள் அப்பாவோட டேட் ஆஃப் பர்த்துக்கு அது பொருத்தமாக இருந்தது. எனக்கு அது பொருத்தமாக இல்லாத பட்சத்தில் அதனுடைய அந்த வியாபாரங்கிறது கெட்டு தான் போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாகுது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பேர் வைக்கணும்னு சொல்லுவேன்னு கேட்டிங்கனாக்க, யூனிவர்சலாக லக்கியஸ்ட்டு, எல்லாருக்கும் பொருந்துகிற மாதிரி அப்படி வைக்கிற மாதிரி வச்சுட்டிங்கனாக்க நீங்கள் பேரை வந்து இடையில மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே வந்து ஏழாம் நம்பரு, ரெண்டாம் நம்பரு, ரெண்டாம் நம்பருங்கிறது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா எப்பயுமே வளர்பிறை தேய்பிறை, சந்திரனுடைய ஆதிக்கம். கொஞ்ச நாளைக்கு கடை நல்லா ஓடுற மாதிரி இருக்கும், அப்புறம் கடை வந்து பேசாமல் நின்ன மாதிரி இருக்கும், அப்புறம் மறுபடியும் ஓடும். ஸோ அதே மாதிரி மூன்றாம் நம்பருக்குரியது, நாலாம் நம்பருங்கிறது சதா தடைகளை ஏற்படுத்தக்கூடியது, ஏழாம் நம்பருங்கிறதும் அதே மாதிரி தான், எட்டாம் நம்பருங்கிறது கர்ம வினைகளை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ இதை விட்டுட்டு நம்ம அஞ்சாம் நம்பர்லேயே பேரை அமைச்சிக்கிட்டோம்னாக்க, இப்போ பேர் அமைக்கும் போதுமா இந்தியா ப்ரைவேட் லிமிடெடுன்னு எல்லாம் இந்த மாதிரியெல்லாம் எழுதுறாங்க பார்த்தீங்களா. அந்த ப்ரைவேட் லிமிடெடு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிவிடி எல்டிடின்னு போடுவாங்க. இப்போ எல்லாம் ஃபுல் ஃபார்மில் தான் ரெஜிஸ்டர் பண்ண சொல்கிறாங்க.
ஆமாம்.
அதனால் ப்ரைவேட் லிமிடெடுன்னு பதிவு பண்ணுறது தான் சிறப்பானதுமா. அப்போ டோட்டல் நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் வர மாதிரி பார்த்துக்க வேண்டியது.